அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம். கல்வி ஒருவருக்கு அழிவில்லாத செல்வம். அத்தகைய அழிவில்லாத செல்வத்தை மாணவர்களுக்கு அளவில்லாமல் வழங்கும் உங்களுக்கு நன்றி. நீங்கள் பாடம் சொல்லித் தரும் விதம் மிகவும் அருமை. குழந்தைகளுடன் ஒரு தோழி போல பழகுவது மாணவர்களுக்கு ஆசிரியர் மீதான பயத்தை போக்குகிறது. நிறைய பரிசுப் பொருள் கொடுத்து ஊக்குவிப்பதால் மாணவர்களுக்கு மேலும் படிக்கும் ஆர்வம் அதிகரிக்கிறது. உண்மையில் மாணவர்களுக்கு உங்களைப் போன்ற ஆசிரியர் கிடைத்தது ஒரு வரம். ஒரு பெற்றோராக எங்களுக்கும் பெருமை. எனது மகளை தனியார் பள்ளியில் சேர்த்தால் தொலைவில் இருக்கும் என்பதால் இப்பள்ளியில் சேர்த்தோம். இப்பள்ளியில் சேர்த்தால் பயிற்சி எப்படி இருக்கும், நன்றாக படிப்பாளா என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் நான் சந்தேகப்பட்டது தவறு என நினைக்க வைத்துவிட்டீர்கள். எனது மகள் நன்றாக படிக்கிறாள் என்றால் அதற்கு நீங்கள்தான் காரணம். ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு மெழுகுவர்த்தி போன்றவர் என்று கூறுவர். எங்கள் குழந்தைகளின் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வெளிச்சம் நீங்கள். எனக்கு உங்களிடம் குறை ஏதும் இல்லை. என்றும் மாணவர்களுக்கு நல்வழி காட்டும் சிறந்த ஆசிரியராக இருப்பதற்கு எனது வாழ்த்துகள்.